கலங்கினில்லாத ஏட்டின் அடையாளம் மகிழ்ச்சியை தருமே தவிர சோகத்தை தர வல்லதாகிரியாது. கலங்கினில்லாதே மகனே, எலும்பில்லாத நாவால் நான் மாரண வாக்கு தரவில்லை, மாறாட்டமாக இவ்விடம் நான் இவ்விடம் வரவில்லை. மகனே, என் நாவாய் என்றாலும் அது இரண்டாயிருந்தாலும் இந்த காலன் உண்டாய் என்று சொல்கிறேன், கலக்கம் பெறாதே. உன் எண்ணம் நான் கையேற்றி தருவேன், கலங்காத மகனே. காலங்கள் கடைந்து உன் கடமை அடைந்த பிறகும் நீ என்னை மறவாதே, அதுவே என் தெளிவானவா. கலங்கன் இல்லாத உன் எண்ணம் உன் இலக்கை கொண்டு சேர்ப்பேன், அந்த இடத்திலும் நான் உனக்கு துணை வருவேன். மகனே, என்று நீ என்னை இவ்விடம் கண்டாயோ அன்றிலிருந்து என் மீது கொண்ட ஆற்றலை ஆதிக்கம் பெற்றாய். அன்றிலிருந்து இன்று வரும் காட்டிலும் உனக்கொரு கதியாயிருக்கின்றேன். கலங்கினில்லாத திருத்தம் பெறுவாய். வாக்கினை அளிக்கின்றேன் மக்கள், கலக்கம் வேண்டாம், துயரங்கள் கைவிடப்படும், உங்கள் வாழ்விலும் விடிவுகள் என்பது நிறைவேறும். தந்தை நான் இருக்கின்றேன் குழந்தைகளா. மகனே, சிந்தனை என்ற எண்ணங்களை சஞ்சலம் பெறாதீங்க குழந்தைகளா. தெளிவாய் வாக்களிக்கிறேன். நீர் கடக்க வேணும் என்ற எண்ணங்களை முயற்சியாயிருக்கிறீர்கள் அல்லவா? பொய்யாமையா அந்த.